எல்லாருக்கும் வணக்கம். இந்த மே மாதம் 2024 அட்சய திருதியை எப்பொழுது தொடங்குது, எப்பொழுது முடியுது, இதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை தொடங்கும் நேரம் காலை 6:34 தொடங்குது. அந்த நாள் முழுவதுமே இருக்குது. விடியற்காலையில், அதாவது சனிக்கிழமை தொடங்குவதற்கு விடியற்காலையில் 5:11 முடிஞ்சிருது. அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6:34 தொடங்கி சனிக்கிழமை விடியற்காலை சூரிய உதயத்திற்கு முன்னாடியே 5:11 அட்சய திருதியை முடிஞ்சிருது. அட்சய திருதியை நன்னாளில் புதியதாக வியாபாரம் தொடங்கவும், நல்ல காரியங்களை செய்யவும், சுப பூஜை புனஸ்காரங்களை செய்யவும் ரொம்ப நல்லது. பொருள் வாங்குறது ரொம்ப நல்லது. தங்கம், வெள்ளி, நகை வாங்குவது ரொம்ப நல்லது. மேன்மேலும் நமக்கு பெருக்கத்தை கொண்டு வரும். அதனால் எப்பொழுது பொருள் வாங்கலாம், நல்ல காரியம் செய்யலாம், அந்த நல்ல நேரத்தை பார்ப்போம். காலையில் 6 மணிலிருந்து 7:30 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. அதாவது காலை 6 மணி முதல் 7:30 வரைக்கும் நல்லா இருக்குது. மதியத்தில் 12 மணி முதல் 3:30 வரைக்கும் நல்லா இருக்குது. மாலை நேரத்தில் 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு சுப காரியத்தில் ஈடுபடுவது, புதிய காரியங்களை தொடங்குவது மற்றும் தங்கம், நகை எது வேணாலும் வாங்குவது ரொம்ப நல்லது. புதிய பொருட்கள் வாங்கலாம். உங்களுக்கு ஜோதிடம், ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் அழைக்க வேண்டிய எண் 63 74 56 90 58, 6374569058.